ம் என்ன காலையில இப்படி கடுமையா பசிக்குத? இப்படி எல்லாம் பசிக்காத. ஆ, அவசரப்பட்டு இன்னைக்கு பல்லு விளக்கிட்டேன். அதான் இனி இந்த தப்பா பண்ணக்கூடாது. வார்த்து போறதா தான் வரக்கணும். அம்மா, நெய் ஊத்தி ஒரு தோசை ஊத்துமா. ஐயோ, எங்க அப்பா வேற இருக்காரு, சும்மாவே தண்டச்சோறும் பாரு. நீ தூங்கும் நேரத்தில் என் கண்கள் தூங்காது கண்மணியே, ஓ கண்மணியே, கண்ணுக்குள் கண்ணாக என்றென்றும் நீ வேண்டும் என்னுயிரே, ஓ என்னுயிரே. பூவொன்று உன் மீது விழுந்தாலும் தாங்காது, என் நெஞ்சம் புண்ணாய் போகுமே. ஓ நீ ஆ, காலையில பனி கொத்துது, மத்தியானம் வெயில் பொழக்குது, நைட்டு கனடான மழை வெளுக்குது. காலநிலையே அப்பப்போ மாறுது. நம்ம வாழ்க்கை கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே கிடக்கு. சின்ன வயசா இருக்கும்போது பெரியவானதும் அப்பா அம்மாவோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பெரியவானதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களோட பிரச்சனையை நான் தான் புரிஞ்சுட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.